சூப்பர் ஸ்டார் Rajinikanth இப்போ கூலி படத்தில் நடித்து முடிச்சிருக்காரு. அதை தொடர்ந்து Jailer-2 படத்தில் இப்போ நடித்து கொண்டிருக்காரு. மேலும் இந்த கூலி படம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் என சொல்லப்படுது. இந்த கூலி படத்தில் சூப்பர் ஸ்டாரோட சேர்ந்து ஷௌபின் ஷாக்கர், உபேந்திரா, நாகார்ஜுனா, ஸ்ருதிஹாசன், சத்யராஜ், அமீர்கான் போன்றோர் முக்கியமான வேடத்தில் நடிச்சிருக்காங்க. மேலும் இந்த கூலி படம் Lokesh Kanagaraj இயக்கியிருக்காரு. சன் பிக்சர்ஸ் பிரம்மாண்டமாக ப்ரொடக்ஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. Aniruth மியூசிக் பண்ணியிருக்காரு. இந்த கூலி படத்தை தொடர்ந்து Jailer-2 படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு சூப்பர் ஸ்டார் Rajinikanth. இந்த Jailer-2 படத்தை நெல்சன் இயக்கிட்டு இருக்காரு. மேலும் இந்த Jailer-2 படம் ஜெயிலர் படத்துடைய சீக்வலாக இருக்க போகுது என சொல்லப்படுது. எப்படி ஜெயிலர் படம் 750 கோடிக்கு மேலே வசூல் ஈட்டியதோ அதே போல தான் இந்த படம் 1000 கோடிக்கு மேலே வசூல் ஈட்டும் என சொல்லப்படுது. மேலும் Aniruth தோட இசை இந்த படத்துக்கும் பக்கபலமாக இருக்கும் என சொல்லப்படுது. முதல் பாகம் வெற்றிக்கு Aniruth தான் காரணம் என்று Rajinikanth ஏ சொல்லியிருந்தார். அதே போல் இந்த பாகமும் அருமையாக வரும் என சொல்லப்படுது. அதைத் தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் யாரோட இயக்கத்தில் நடிக்க போகிறார் என்று மிக பெரும் டாக் போய் கொண்டிருந்தது. ஒரு பக்கம் Mari Selvaraj வந்து நம்ம ரஜினியை பார்த்து பேசுனதாகவும் அவருடைய இயக்கத்தில் தான் அவர் நடிக்க போகிறார் என சொல்லப்பட்டதாகவும் வதந்திகள் போனது. ஆனால் ரஜினியே சொல்லிட்டாரு, மாரி செல்வராஜோடு என்னால் நடிக்க முடியாதுப்பா, அதனால் கண்டிப்பாக Mari Selvaraj வேணான்னு சொல்லிட்டாரு. அதை தொடர்ந்து மணிரத்னம்னு சொன்னாங்க. இப்போது மீண்டும் பார்த்தீங்கன்னா சங்கர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சங்கர் நம்ம ரஜினியோட வேல்பாரி கதை தான் சொல்லியிருக்காராம். இந்த வேல்பாரி நாவலை எப்படியாச்சும் எடுக்கணும்னு ரொம்பவே முயற்சியில் ஈடுபட்டிருக்காரு நம்ம சங்கர். ஆனால் இந்த படம் எடுக்கிறதுக்கு எப்படி பார்த்தாலும் 1000 கோடிக்கு மேலே ஆகும். லைக்கா ப்ரொடக்ஷன்ஸை மனசில் வச்சு தான் இந்த திட்டத்தை போட்டிருந்தார் சங்கர். ஆனால் சங்கர் எடுத்த சமீபகால படங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா தோல்வியை தான் தழுவுச்சு. அவரோட இந்தியன் 2 படமாக இருக்கட்டும், கேம் சேஞ்சர் படமாக இருக்கட்டும், ரெண்டு படமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 500-600 கோடிக்கு மேலே நஷ்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறதுனால சங்கரை நம்பி யாருமே பார்த்திங்கன்னா 1000 கோடிக்கு மேலே பணம் போட மாட்டாங்க. இதனால் வேல்பாரி நாவல் கண்டிப்பாக எடுக்கப்படுமான்றது சந்தேகம்தான். ஆனாலும் சங்கர் மன உறுதியோட நம்ம ரஜினிகிட்ட கதை சொல்லியிருக்காரு. ரஜினிக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்சி போச்சான். அதனால் கண்டிப்பாக இந்த படத்தை எடுக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காராம். ஆனால் சங்கர் எப்போ எடுப்பாருன்றது தான் சந்தேகம். ஆனால் ரஜினியோட அடுத்த படமாக, அதாவது தலைவர் 173 படமாகவே எடுக்க போகிறதா சங்கர் ஒரு பேச்சு சொல்லியிருக்காரு. ஆனால் பார்த்தீங்கன்னா அவருடைய இந்தியன் 3 படமே ரிலீஸ் ஆகுமான்றது ஒரு சந்தேகம்தான். ஏன்னா லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் தொடர் தோல்விகளால் சினிமா இண்டஸ்ட்ரியை விட்டே வெளியே போகிறதா பேசப்பட்டிருக்கு. அதனால் கண்டிப்பாக நம்ம சங்கருக்கு ஒரு வெற்றி தேவை. ஒரு வெற்றி இருந்தால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா லைக்கா ப்ரொடக்ஷன்ஸே அவங்கள நம்பி ஒரு படம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு சங்கர்கிட்ட எல்லாரும் சொல்லியிருக்காங்க ஆலோசனை. ஆனாலும் பார்த்தீங்கன்னா லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் வெளியே போனதுனால கண்டிப்பாக மாபெரும் ப்ரொடக்ஷன்ஸ் யாருன்னா உள்ளே வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் சங்கரை நம்பி இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் படம் எடுக்க யாரும் ரெடியாக இல்லை. ஒரு வேளை அப்படி ரெடியாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம Rajinikanth ஐ வச்சு வேல்பாரி நாவலை எடுப்பார். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோஸும் பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.